பழைய நகரம் ஓட்டியில வந்து இப்ப மக்களை நான் சந்திச்சுட்டு இருந்தேன் காலையில. காலையில அப்பதான் புது புதுசா வந்து மீன் வந்துட்டு வலையிலேருந்து கொண்டு வந்து விற்பனைக்கு வச்சிருந்தாங்க. அப்ப இந்த மீன் அங்காடிக்குள்ள நான் போனேன். அந்த காட்சியை வந்து பார்த்தவங்களுக்கு தெரியும். அந்த விற்கிறவங்களுடைய முகங்கள்ல இருக்கிற அந்த சோகம், அந்த வறுமை உலகத்துல எங்கேயுமே இருக்காது. என்றைக்காவது அவங்களுடைய நிலை மாறி இருக்கா? எப்பாவது அவங்க மகிழ்ச்சியா அவங்க முகத்தை பார்த்துருக்கீங்களா? அதாவது சாலையில வச்சு விவசாய பொருளை வச்சு விற்கிற விவசாயிக்கும் அவங்களுக்கு எந்த வித்தியாசமும் இல்லை. ரெண்டு பேருமே விவசாயிகள் தான். இவங்க மண்ணிலிருந்து விவசாயத்தை பண்றாங்க, அவங்க கடல்ல இருந்து உணவை நமக்கு தராங்க. ஆனா ரெண்டு பேருடைய வாழ்க்கை என்னைக்கும் மீண்டதே கிடையாது. எங்கேயாவது ஒரே ஒரு மீனவர் மீன் பிடிச்சு பணக்காரராயிருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? விவசாயம் பண்ணி பணக்காரங்கன்னு கேள்விப்பட்டிருக்குமா? அந்த நிலையில தான் நமக்கெல்லாம் மூணு வேளை உணவு கொடுக்குற இந்த உற்பத்தி பண்ணி கொடுக்குற அந்த மக்களுடைய நிலையை கண்டுக்காம நம்ம இருக்கோம் காலங்காலமாக. நான் அவங்களோட பேசினேன், அவங்களோட பிரச்சனைகளை நான் கேட்டேன். எனக்கு இதெல்லாம் வந்து இதெல்லாம் செய்யாம என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க எல்லாரும் அரசியல்ல? ஏன்னா இவங்களாம் உழைக்கும் மக்களுடையது. நான் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கேன். பாட்டாளி என்பவன் உழைப்பவன். அவன் மீனவனாக இருக்கலாம், நெசவாளனாக இருக்கலாம், கட்டிட தொழிலாக இருக்கலாம், இந்த குப்பையை சுத்தம் செய்வங்களா இருக்கலாம், சாலை பணியிடும் பணியாளராக இருக்கலாம். இந்த மக்களுக்கான ஒரு இயக்கம் அது. அந்த கட்சியில இருக்கிறதால எனக்கு இது ஏதாவது நான் செய்தாகணும்னு எனக்கு தோணுதுங்க. ரொம்ப வருத்தமா இருக்கு. என்னன்னா அந்த நீங்க அதாவது நான் இந்த இடத்துல சொல்றது கொஞ்சம் இதா இருக்கும். ஒரு பிரெஞ்சு நாவல்ல வரும் ஒரு வரி, உலகத்திலேயே கஷ்டமான எது தெரியுமாடான்னு ஒருத்தன் கேட்பான். ஒரு மீனவனா இருந்து வாழ்க்கையை நடத்துறது தான். ஏன்னா உள்ள போனான்னா அவனுக்கு உயிருக்கு உத்தரவாதமே கிடையாது. வேற எந்த தொழிலும் அப்படி கிடையவே கிடையாது. எல்லா தொழிலும் தொழில் பாதுகாப்பு இருக்கு. உயிர் வந்து பாதுகாப்பு இல்லாத ஒரு தொழில் இருந்துகிட்டு காலம் முழுக்க இந்த மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்கல்ல. நிச்சயமாக நான் வந்து கடலூர் மாவட்டத்தில் இருக்கிற எல்லா மீனவர்களையும் நான் சந்திப்பேன், அவங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பேன்.
திருவண்ணாமலையில நம்ம பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் தான் இருக்கிறாங்க. அங்க எங்க பாட்டாளி சொந்தங்கள் பூரா கூட நின்று வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்ன காரணம்? நரேந்திர மோடி அவர்களின் பாரத பிரதமரா மீண்டும் வருவது மட்டுமல்ல, தொடர்ந்து இந்த மக்களுக்கான திட்டங்களை கொண்டு வந்து சேர்க்கிறவர்களாக இந்த தமிழகத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்க வேண்டும் என்பதற்காக.
ஒண்ணும் இல்லைங்க, இவங்க மோசம் அவங்க மோசங்கிறனால நீங்க Thilagabama வை பார்க்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மண்ணில் பிறந்தவள் என்பது மட்டுமல்ல, எந்த பகுதியில் பிரச்சனை என்றாலும் மக்களுக்காக ஓடோடி வரக்கூடிய சிந்தனையோடு அந்த பட்டி வீரம்பட்டி காடு என்னை வளர்த்திருக்கிறது. அப்பாவோட விவசாயத்துக்கு காட்டுக்குள்ள அலைஞ்சவன் நான். ஒரு செடி எப்படி இயல்பாக இருக்கும், இயற்கையாக இருக்கும், அந்த இயற்கையிலிருந்து பாடத்தை கற்றுக்கொண்டவன். எனக்கு வேணுங்கிறதுக்காக கூட இன்னொருத்தரை மிதித்து விடக்கூடாது என்று நினைப்பவன். உங்களோடு இணைந்திருப்பதன் மிக மிக முக்கியமான சுயநலமான காரணம், இந்த திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் நாலு பேர் சேர்ந்து நாசமாக்கி கொண்டிருப்பதை அடித்து வெளியேற்றிவிட்டு நல்ல அரசியலில் இந்த தேர்தலில் மட்டும் மாம்பழம் ஜெயித்து தாமரை வெற்றி கொண்டு விட்டால் இனிமே சாமானியன் கூட நாடாளுமன்ற தேர்தலில் நிற்கலாம். ஏன் இங்க யாரும் காசு வாங்கி கொண்டு கூட்டத்திற்கு வரவில்லை, காசு வாங்கி கொண்டு ஓட்டு சேகரிக்க செல்லவில்லை. அதிகபட்சம் ஒரு டீ காப்பி வடையை சாப்பிட்டுட்டு வயிற்றுக்கு போட்டுட்டு ஓடிட்டு இருக்கிறோம். அப்படி வேலை செய் இணைந்து இணைந்து ஒன்று நூறாகி நூறு ஆயிரமாகி ஆயிரம் லட்சமாகி வேலை செய்கிறப்போ வாய்ப்பு அரசியலில் உருவாகின்றால் சாமானியன் ஒரு ஆட்டோ தொழிலாளியின் பிள்ளை நாடாளுமன்ற வேட்பாளராக நிற்கலாம். Thilagabama மட்டுமல்ல, கூலி வேலை செய்கிறவரின் மகள் நாளைக்கு நாடாளுமன்ற வேட்பாளராக நிற்கலாம். கமிஷனை கொடுத்து இங்க இருந்து கொண்டு போய் திருப்பி எலெக்ஷன்ல கொண்டு வந்து கீழே வரைக்கும் பட்டுவாடா பண்றது அரசியல் அல்ல. மேலிருந்து சூரிய மின்சாரம், சிறுதானியங்கள், பெண்களுக்கான எரிவாயு, சொல்லி முடிக்க முடியாத அளவுக்கு திட்டங்கள்.
கும்பகோணத்தை தலைமையிடமாக கொண்ட புதிய மாவட்டம் அறிவிப்பு அறிவிப்பு மட்டுமல்லாமல் திருப்பனந்தாளை தாலுக்காக அறிவிக்க பாடுபடுவோம். அதேபோல் பந்தநல்லூர் ஊராட்சியை தரம் உயர்த்தி பந்தநல்லூரை பேரூராட்சியாகவும், கதிராமங்கலம் ஊராட்சியை தரம் உயர்த்தி கதிராமங்கலத்தை பேரூராட்சியாக அமைக்க பாடுபடுவது மட்டுமல்லாமல் இந்த மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியை தொழில் வளமிக்க தொகுதியாக மாற்றி காண்பிப்போம். படித்த இளைஞர்களுக்கு அன்றாடம் புதிய வேலை கிடைக்கிற வகையில் பாடுபடுவது மட்டுமல்லாமல் நாமெல்லாம் குலத்தொழிலாக இருந்து செய்து வருகின்ற விவசாய தொழிலை பாதுகாக்கிற வகையில் இந்த சட்டமன்ற தொகுதியில் வேளாண்மை கல்லூரி அமைக்க பாடுபடுவோம். அதேபோல் கேந்திர வித்யாலயா பள்ளி அமைக்க பாடுபடுவோம். அது மட்டுமல்லாமல் படிக்க மாணவர்கள் சட்டம் பெறுவதற்கு சட்டக்கல்லூரி அமைக்க பாடுபடுவோம். அதேபோல் ஒவ்வொரு இளைஞர்களுக்கெல்லாம் தொழில் வளமிக்க ஐடிஐ, பாலிடெக்னிக் போன்ற நிறுவனங்களை உருவாக்கி மத்திய அமைச்சரவையில் உள்ள மீண்டும் மூன்றாவது முறையாக இந்திய நாட்டினுடைய முடிசூடா மன்னனாக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் அமர இருக்கின்றார்கள். அவரது அரியணையில் pattali makkal katchi சார்பில் ஆரூரன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீண்டும் சுகாதாரத்துறை அமைச்சராக பணியாற்றுவார் என்பதை தெரிவித்துக் கொண்டு அவர்களோடு இணைந்து அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அறிவுறுத்தலின் பேரில், வழிகாட்டுதலின் பேரில் தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியை முதன்மையான தொகுதியாக கொண்டு வர மட்டுமல்லாமல் சின்ன சிங்கப்பூராக ஆக்க பாடுபடுவேன் என்று தெரிவித்துக் கொண்டு, உதாரணமாக இந்த கும்பகோணம் மாவட்டம் அறிவிக்க எத்தனை போராட்டங்களை நடத்துகிறோம் என்றெல்லாம் உங்களுக்கு தெரியும்.
பெரியோர்களே, தாய்மார்களே, எனதருமை சகோதர சகோதரிகளே, பொதுவா இந்த கிராமத்துக்குள்ள எந்த கட்சிக்காரங்களும் உள்ள வர்றதில்லை. அதனாலதான் நம்ம மாரியம்மன் கோயில வச்சு சாமி கும்பிட்டுட்டு மக்களின் பிரச்சனைகளை கேட்டறிந்து இங்கிருந்து பரப்புரை பயணத்தை தொடங்கி இருக்கிறோம். மீண்டும் மோடி. ஒரே ஒரு விஷயம்தான் மக்க அத்தனை பேருக்கும், நாடாளுமன்ற தேர்தல் என்பது மத்தியில் பிரதமராக யார் வருவார் என்பதை தீர்மானிக்க போவது. பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இருக்கும் எங்களுக்கு மட்டும்தான் பிரதமர் இவர்தான் என்பதனையும், பத்தாண்டுகள் வல்லமை மிகுந்த ஆட்சியை தந்தவர் என்பதையும் கை நீட்டி சொல்வதற்கும் உயர்த்தி குரல் உயர்த்தி சொல்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. கூட்டணி கட்சி தோழர்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லவே இல்லை. அதுவும் திமுக திமுக ஐ பெரியசாமியை கூட்டு வர்றாங்க. கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஜூலை முப்பத்தொன்னாம் தேதி அவர் இதுல ஜெயில் பறவை ஆயிடுவாரு. ஜூலை முப்பத்தொன்னாம் தேதி ஜெயில் பறவை ஆயிடுவாரு. ஏற்கனவே நின்ற நாடாளுமன்ற உறுப்பினரை கூட கூட்டிட்டு வர, நாடாளுமன்ற உறுப்பினரை கூட கூட கூட்டிட்டு வர தைரியம் இல்ல பிரதமர்னு அவங்க யாரை கை காட்ட போறாங்க? ரெட்டை இலை ரெட்டை இலைன்னு ஒண்ணு இருந்துச்சு, ஒண்ணு இருந்துச்சா? இன்னைக்கு அது துரோகத்தினால் மண்மூடி கிடக்கிறது, மண்மூடி கிடக்கிறது. அவங்க ஒருத்தரை கூட்டிட்டு வர்றாங்க. யாரை கூட்டிட்டு வர்றாங்க? அவங்களுக்கு பிரதமர் யாருன்னு கேட்டா தெரியலையே. நீங்க எதுக்குங்க தேர்தலில் நிக்கிறீங்களா? தெரியலையே. ஆனாலும் ஓட்டு வாங்கணும், ஓட்டு வாங்கணுங்கிறக்கா நிக்கிறாங்க. இந்தியாவின் திட்டங்களை சட்டங்களை சரி செய்து மக்களுக்கானதாக நீங்க மோடியை நம்ம பார்க்கலன்னு நினைச்சுக்கலாம், எங்கேயோ இருக்காருன்னு நினைச்சுக்கலாம். சிறுதானியத்துக்கு நாம சாப்பிட்ற கம்பும் கேப்பையும் சரியான மதிப்பு கொடுப்பதற்கான ஏற்பாடுகளை செய்கிறார். நம்ம வீட்டுல எங்கேயோ காடு கடையில உறங்கி ஒதுங்கிக்கிட்டு இருந்த பெண்மணிகளை கழிவறைகளை தந்து சரியாக சுகாதாரத்தையும் மானத்தோடையும் வாழ வழிவகை செய்து கொண்டிருக்கிறார். பார்க்க வேண்டியதில்லை, கேட்க வேண்டியதில்லை, மக்களுக்கு வேண்டுவது தானாகவே கிடைக்கும். பாரதிய ஜனதா கட்சி மற்றும் கூட்டணி கட்சிகளின் சார்பில் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளராக களம் இறங்கியிருக்கும், மாம்பழம் சின்னத்தில் களம் இறங்கியிருக்கும் நீங்கள் Thilagabama வை, இது Thilagabama இல்லைங்க, நீங்க வெற்றி பெற போறீங்க, மக்கள் வெற்றி பெற போறீங்க. நீங்க இந்த மாம்பழத்துக்கு ஓட்டளிப்பதன் மூலம் உங்களுக்கான திட்டங்கள் தடையில்லாமல் வந்து சேரும். அதற்காக ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி மாங்கலும் மாம்பழம் சின்னத்தில் வாக்களியுங்கள். வைகாசி மாதம், மே மாதம் எந்த சீசன்? மாம்பழ சீசன். மாம்பழ சீசன். கோம்ப நத்தம் நம்ம மாம்பழம் விளைவிக்கிற பகுதி. நாம மாம்பழம் வெல்லட்டும், மனிதன் வெல்லட்டும், மனிதன் வாழ நரேந்திர மோடி அவர்களை மீண்டும் ஒரு முறை பிரதமராக்குவோம். பாரத் மாதா கி.
தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வேட்பாளராக போட்டியிடுகின்ற எனக்கு சேலம் மக்கள் நல்ல வரவேற்பு கொடுக்கிறார்கள். எங்கு பார்த்தாலும் உங்களுக்கு தான் மாம்பழத்துக்கு தான் ஓட்டு, மோடிக்கு தான் ஓட்டு, மோடி மீண்டும் பிரதமராக வேண்டும். அதனால் இந்த சேலம் பாராளுமன்றத்துக்கு முழு ஓட்டு மாம்பழத்துக்கு போடுறதுக்கு தயாராக இருக்கிறோம் என்று எல்லா இடத்திலும் வரவேற்பு மிக அதிகமாக உள்ளது.